ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நடிகரும் ஒவ்வொரு விதமான உறுதிமொழி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம விஜயகாந்த் சாரோட ஒவ்வொரு எண்ணங்களையும் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொருத்தரும் நிறைவேற்றுறதா நிறைய பேர் வந்து அவரோட சமாதியில் போய் உறுதிமொழிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மூன்று நடிகர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அவங்க என்னென்ன உறுதிமொழி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு அவருடைய அவரை பற்றி உங்களுக்கு அவரோட கேரக்டரில் என்ன கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் மூலிமா தெரிவிங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு விஜயகாந்த் சாரோட நீங்களும் விஜயகாந்த் சாரோட ரசிகராக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நகைச்சுவை நடிகர் நடிகர் முத்து வந்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இதை வந்து ஒரு பேட்டியாகவும் ஒரு ஸ்டேஜில் ஏறியும் இதை வந்து சொல்லியிருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் மயிலாடு மண்டபம் எதிரே இருக்கிற தனியார் மண்டபத்தில் இன்று வந்து மறைந்த கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து நலிவுற்ற கலைஞர்கள் சார்பாக பிரபல நகைச்சுவை நடிகர் மதுரை முத்து வந்து தலைமையில் நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. அதில் வந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் அதில் திரைப்பட கலைஞர் திரைப்பட நடிகர் போல் வேடம் அணிந்து திருப்பரங்குன்றம் பகுதியில் அமைதி ஊர்வலமாக வந்து விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினாங்க. பின்னர் விஜயகாந்த் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தி அவரது நினைவாக நலிவுற்ற கலைஞர்களுக்கு கேப்டன் விருது வழங்கப்பட்டது. இதை இதைத் தொடர்ந்து நகைச்சுவை நடிகர் மதுரை முத்து செய்தியாளர்களை சந்தித்து சந்தித்து சில விஷயங்களை பற்றி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இளநீரை போன்று தூய்மையானவர், நல்ல நடிகர் என்பதை விட நல்ல மனிதன். வீட்டில் ஒருவர் இறந்ததாக நினைத்து எல்லோரும் வருத்தப்படுகிறாங்க என்று அவர் கேப்டனை தான் வீட்டில் இருக்கும் ஒரு நபராக பார்ப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. சாமிக்கு மாலை அணித்த அணிந்தவர்கள் கூட மாலையை கழட்டினார்கள். இது வீட்டில் ஒருவர் இறந்தால்தான் அப்படி கழற்றுவார்கள். அந்த அளவுக்கு வீட்டில் ஒருவராக நினைத்து மக்கள் நினைக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு அன்னதானம் வழங்கும் என்று வழங்கும் என்ற எண்ணம் கொண்டவர் நம் கேப்டன். மதுரையில் பிறந்தவர் என்பது நமக்கெல்லாம் பெருமை. அவருக்கு ஒரு அஞ்சலி கூட்டம் பேரணியாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் விருது கூட அவர் பெயரை வைத்து கொடுத்தத கொடுத்தார்கள். அவர் எப்போதும் நம்முடன் ப பயணிக்கிறார் என்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கேப்டன் விருது முதல் முதலில் மதுரையில் கொடுத்திருக்கிறோம். இனி இது போன்ற நலத்திட்டங்கள் பல பண்ணுவோம் என நம்ம மதுரை முத்து செல் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, விஜயகாந்த் மறைவிற்கு வந்த நடிகர் விஜய் வீசப்பட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஆனால் ஜோ ஜோடித்தார்களா அல்லது ஏதாவது செய்தார்களா என்றும் தெரியவில்லை. தவறான விஷயம் இது.
இரங்கலுக்காக வந்த ஒரு மனிதனுக்கு இப்படி நேர்ந்திருக்க கூடாது. விஜயகாந்த் மறைவிடத்தில் அவ்வளவு நேரம் நின்று வருந்திவிட்டு போனார். அந்த இடத்தில் இது செய்திருக்க கூடாது என்று மதுரை முத்து வந்து சொல்லியிருக்கிறாரு. அல்ல அவர் பெயரில், அதாவது நடிகர் விஜயகாந்த் பேரில் ஏதாவது பெருசாக ஏதாவது வைக்கணும், அவர் நினைவாக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதற்கு, நடிகர் சங்கத்திற்கு பெயர் வைப்பது ஒரு பக்கம், எங்கே அவர் பெயர் வைத்தாலும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. சில தலைவர்கள் வைத்தால் இன்னொரு கட்சிக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அவரை பொறுத்தவரை எல்லோரும் ஏற்றுக்கிட்டவங்க. இந்த வருடத்தில் நிர்வாகத்திற்கு இதுவரை பெயர் வைத்தால் யாரும் தடுக்க மாட்டாங்க. நடிகர் விஷால் நடிகர் சங்கத்தில் முதல் முதலில் கலைஞர் பெயர் வைப்பதாகவும் அப்போது விஜயகாந்த் பெயர் வைப்பதாகவும் மாறி மாறி கூறியிருக்கிறார் என்ற கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு நடிகர் முத்து வந்து நடிகர் சங்கம் சார்பாக மலேசியா கூட்டம் நட நடந்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த காலத்தில் பெரிய தொகையை கடன் வைத்து அவருடைய காலத்தில் தான் முடிந்தது. நான் அவருடைய அவருடைய ரசிகன், கட்சிக்காரன் காரணம் அல்ல, நம் மண்ணின் ரசிகன். அவர் மீது பாசம் வைத்துள்ளேன். அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே நடிகராக தான் நான் சொந்த பணத்தில் அவ்வளவு நல்லது செய்தார். தூய மனிதன், எல்லா இடத்திலும் பெயர் வைக்கலாம், பொருந்தும் அப்படின்னு சொல்லி, அப்படி வைத்தால் அதை நான் வரவேற்பேன் அப்படின்னு சொல்லி மதுரை முத்து வந்து சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக மதுரையில் வைக்க வேண்டும் என்று முதல்ல நான் வேண்டுகோள் வைக்கிறேன். மதுரையில் அழகான பெரிய சிலை ஒன்று வைக்க வேண்டும். அனைவரும் சந்தோஷப்படுவாங்க. அங்கிருந்து வயதானவர்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்துவதற்காக சென்னை செல்ல முடியாது. அதனால் அங்கு சென்று ஒரு ஆறுதல் அடைவார்கள். அதனால் மதுரையில் சிலை வைப்பது வரையறுக்கத்தக்கது என்றும் நம்ம மதுரை முத்து வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்வாரா என்று இப்போ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டுமல்ல, நடிகர் ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு இது பண்ணியிருக்க சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ராகவா லாரன்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து எந்த வகையில் அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிவிங்க. தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராகவும் டான்ஸ் மாஸ்டராகவும் இருக்கும் நம்ம ராகவா லாரன்ஸ் சார். அந்த அவர் தன்னுடைய அடுத்த படத்தை வந்து விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனோடு இணைத்து ந படம் நடிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் இது குறித்து வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார் நடிகர் ராகவா லாரன்ஸ். அதில் வந்து தன் நண்பர்களுக்கு வணக்கம், நானும் என் தாயாரும் மறைந்த நடிகர் தேமுதிக தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் கடந்த திங்கட்கிழமை அன்று நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வந்து கேப்டன் இல்லத்திற்கு சென்று அவர் குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தோம். அப்போ வந்து அவங்க குடும்பத்தோடு உரையாடினோம். அப்போ விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் சினிமாவில் நடித்து கொண்டு இருப்பது பற்றி என்னிடம் சொன்னார்கள். திரையுலகத்தைச் சேர்ந்த நீங்கள் எல்லோரும் தான் அவரை பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என்னை மிகவும் பாதித்தது. விஜயகாந்த் சார் திரை திரை உலகத்திற்கு செய்யாத உதவிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ஹீரோக்கள் பட படத்தில் கேமியோ கோஸ்ட்ரோல் எல்லாம் செய்வார்கள். ஆனால் அவர் பல ஹீரோக்களை வளர்த்து விட்டிருக்கிறாரு. அவர் நடித்த கண்ணுப்பட போகுதையா படத்தில் மூக்குத்தி முத்தழகு பாடலுக்கு நான் கோரியோகிராபி செய்திருக்கிறேன். ரொம்பவும் அழகாக நடனமாடினார். என்னை ரொம்பவும் என்கரேஜ் பண்ணினவர் விஜயகாந்த் சார். அப்படிப்பட்டவர் பையனுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் சண்முக பாண்டியன் நடிக்கும் படம் வெளியாகும் போது முழு வீச்சில் வரவேற்பு தர நானே இறங்கி அனைத்து விளம்பர பணிகளையும் செய்ய ஆசைப்படுகிறேன். அந்த படக்குழு விருப்பப்பட்டால் அவர்களோடு படத்தில் விளம்பர விழாவில் கலந்து கொள்வேன். திரையுலகத்தினருக்கு ஒரு வேண்டுகோள், யாராவது நல்ல டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள். சண்முக பாண்டியனோடு இணைந்து நடிக்க தயாராக இருக்கிறேன். இது அவரது குடும்பத்திற்கு நான் செய்ய வேண்டிய கடமை. அப்போது அவரது ஆத்மா சந்தோஷப்படும். இது என் மனதில் தோன்றியது. அவரது மூத்த மகன் பிரபாகரன் அரசியலில் இருக்கிறார். அவரது எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிச்சிட்டாரு நம்ம ராகவா லாரன்ஸ் சார். அதுக்கப்புறம் நம்ம சசிகுமார் சார் வந்து இரங்கல் தெரிவிப்பதற்காக வந்திருந்தார். அவர் ஒரு சில விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு. இந்த நிலையில் இன்று வந்து இயக்குனரும் நடிகருமான சசிகுமார் சார் தேமுதிக தலைவருக்கும் நடிகருக்குமான விஜயகாந்த் மறைவையொட்டி அவரது இல்லத்தில் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து ஆறுதல் கூறினார். அதன் பின்னர் வந்து செய்தியாளர்களை சந்தித்த நம்ம சசிகுமார் சார் சில விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் இழப்பு என்பது பேரிழப்பு. கேப்டன் விஜயகாந்த் அனைவருக்கும் ஒரே மாதிரி உணவு அளித்தாரோ அதே போல் நான் என்னுடைய கம்பெனி ஆரம்பித்த போது சொன்னேன். இதையெல்லாம் விஜயகாந்திடம் நான் கற்ற பாடம். கேப்டன் விஜயகாந்த் இருந்திருந்தால் முதலமைச்சராக இருந்திருக்கலாம். நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்தவர் விஜயகாந்த். நடிகர் சங்க கட்டிடத்திற்கு அனைத்து பெயரையும் வைக்க வேண்டும். நம் விஜயகாந்த் பெயரை அவர் பெயர் வைப்பதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி சசிகுமார் சார் வந்து தெரிவித்திருக்கிறாரு. மட்டுமல்லாமல் பல்வேறு பிரபலங்களும் நடிகர்களும் வந்து ஆறுதல் சொன்ன வண்ணமாக இருக்காங்க. அவரது மறைவு தமிழக அரசியல் சினிமா துறைக்கு பேரு இழப்பு என்றும், அது மட்டுமல்லாமல் அரசியல் துறை சினிமா துறையினருக்கும் பெரிய இழப்பாக இவருடைய இறப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஜயகாந்தின் பூட பூத உடலுக்கு அரசு முழு மரியாதையுடன் திமுக தேமுதிக தலைவர் அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் வீட்டிற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் நடிகர்களும் பல பேர் கிளம்பி வந்து ஆறுதல் சொன்ன வண்ணமாக இருக்காங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயகாந்த் சாரோட இழப்பு ரொம்ப பேரிழப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல நடிகர்களும் ஒவ்வொருத்தராக வந்து அவர்கள் வீட்டில் அவங்க மகன்களை பார்த்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் விஜயகாந்த் சார் குடும்பத்திற்கு ஹெல்ப் பண்ணுவதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இன்று மூன்று தலைவர்கள் எந்த வகையில் அவங்க குடும்பத்திற்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நடிகர் ந நம்ம ராகவா லாரன்ஸ் சார் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்கிறாரு. நான் கண்டிப்பாக அவரோட மகன்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அவங்கள மேலே கொண்டுட்டு வருவேன். என்ன எங்களை எப்படி வெளியில் கொண்டுட்டு வந்தாரோ அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தில் அவங்க மகனையும் நான் நடிகராக ஒரு சிறந்த நடிகராக கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.